உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தால் பன்னீர் சாப்பிடவே கூடாது. உஷார் மக்களே! பன்னீர் என்றாலே பலருக்கு அது ஒரு ஆரோக்கிய உணவு என்ற எண்ணமே முதலில் வருகிறது. குறிப்பாக உடல் வலிமைக்காக புரதம் அதிகம் கிடைக்கிறது என்ற காரணத்தினால் பன்னீரை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளும் பழக்கம் இன்று பலரிடம் அதிகரித்து வருகிறது. குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் உடல் பயிற்சி செய்பவர்களுக்கும் பன்னீர் ஒரு சூப்பர் ஃபுட் என்ற பெயருடன் பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் இந்த பன்னீருக்குள் ஒரு மறைந்திருக்கும் உடல்நல ஆபத்தும் இருக்கிறது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனை உள்ளவர்களுக்கு பன்னீர் சுவையான உணவாக இல்லாமல் மெதுவாக உடலையே சோர்வடைய செய்யும் காரணமாக மாறுகிறது. அந்த முக்கியமான உடல்நல பிரச்சனை தைராய்டு சுரப்பி குறைபாடாகும். தைராய்டு சுரப்பி உடலின் முழு மெட்டபாலிசம் செயல்பாட்டையும் கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது. இது சரியாக வேலை செய்யாவிட்டால் உடலில் சக்தி உற்பத்தி மந்தமாகிவிடும். இதனால் சிறிய அளவு உணவு எடுத்தாலும் எடை கூடும், எப்போதும் சோர்வு உணர்வு இருக்கும், முடி உதிரும், முகம் வீங்கும், மனநிலை மாறும் போன்ற பல பிரச்சனைகள் தொடங்குகின்றன. இது போன்ற சூழலில் உணவு தேர்வில் சிறிய கவனக்குறைவு கூட உடல் நலத்தை பின்னுக்கு தள்ளும் பெரிய காரணமாக மாறிவிடுகிறது. மேலும் பனீரில் உள்ள அதிக கொழுப்பு தைராய்டு மருந்துகள் உடலில் சரியாக உறிஞ்சப்படுவதை தடுக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. மருந்து சாப்பிட்டாலும் அதன் முழு பலன் உடலுக்கு கிடைக்காமல் போகும் நிலை உருவாகிறது. இதனால் மருந்து சாப்பிட்டும் எடை குறையவில்லை, சோர்வு குறையவில்லை என்ற புகார்கள் அதிகரிக்கின்றன. இந்த நிலை நீடித்தால் தைராய்டு அளவுகள் மீண்டும் சீர்குலைந்து மருந்து அளவையும் அதிகரிக்க வேண்டிய சூழல் உருவாகும். தைராய்டு குறைபாடு உள்ளவர்கள் அடிக்கடி பன்னீர் சாப்பிடுவதால் முகம், கை, கால் வீக்கம், உடல் கனத்த தன்மை, மூச்சு திணறல், நீர்ச்சத்து தேக்கம், இதய துடிப்பு மாறுதல் போன்ற அறிகுறிகள் மெதுவாக அதிகரிக்க தொடங்கும். ஆரம்பத்தில் சிறிய சோர்வாக தோன்றும் இந்த அறிகுறிகள் காலப்போக்கில் நாளாந்த வாழ்க்கையை பாதிக்கும் அளவிற்கு வளரக்கூடும். ஒருமுறை இந்த நிலை தீவிரமானால் அதனை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாகிவிடும். பனீருக்கு மாற்றாக தைராய்டு குறைபாடு உள்ளவர்கள் எளிதில் செரியும் ஹார்மோன் சமநிலையை பாதிக்காத உணவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். மோர், சிறிதளவு தயிர், கீரை வகைகள், பாசிப்பயறு, கொண்டை கடலை, காய்கறிகள், முழு தானியங்கள் போன்றவை உடலுக்கு மெதுவாக சக்தி வழங்கும் உணவுகளாகும். இவை உடலின் இயல்பான செயல்பாட்டை பாதுகாக்கும் வகையில் உதவுகின்றன. எனவே பன்னீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரி நண்பன் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தைராய்டு குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மெதுவாக உடல்நல பாதிப்புகளை அதிகரிக்கும் உணவாக மாறுகிறது. சுவைக்காக எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு சிறிய அளவு கூட எதிர்காலத்தில் உடலுக்கு பெரும் சுமையாக மாறக்கூடும். உடல் நலத்தை பாதுகாக்கும் முதல் படியாக உணவு தேர்வில் விழிப்புணர்வு அவசியமாகிறது.